அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு என்னுடைய ஆசிர்வாதங்களையும் தெரிவித்து கொண்டு பலன்கள் கொள்ள போவோம். இப்போ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அறிவுறுத்தல் என்பது உஜால் குஜால் ஆண்டு அப்படின்னு அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மீண்டும் அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். உஜால் குஜால் ஆண்டு என்ன சார் அப்படின்னா, இது உஜால் குஜால் அப்படின்னாக்கா ஒரு உற்சாகமாகவும் ஒரு குதூகலமாகவும் இருக்கக்கூடியதை சுருக்கி கலோக்கியலாக கொடுத்துருக்கேன். ரொம்ப உற்சாகமாக இருக்கக்கூடிய ஆண்டு, நீங்களே உங்களை யார் என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை, ப்ளஸ் அத்தனையும் அனுபவித்து பார்க்கக்கூடியது, எல்லாத்தையும் அந்த அனுபவத்துக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை இந்த ஆண்டில் இருக்குது. இருந்தாலும் என்னுடைய இது இது தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். அந்த வீடியோவில் மேக்சிமம் நல்ல பலன்கள் வரப்போது. மேக்ஸ் இது ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கணும் மூன்று தலைப்பில் first rank, second rank, third ரேங்க்னு கொடுத்துருக்கேன். இப்போ கன்னி லக்னத்துக்கு செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். செகண்ட் ரேங்க் இதில் என்ன இன்னும் கூடுதலாக நல்ல மாதிரி என்ன மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறத அதுக்கு பர்சன்டேஜும் கொடுத்துட்றேன். எழுபது சதவீத நன்மைகளை, சிறப்பான பலன்களை அனுபவிப்பீங்க. ஆனால் செகண்ட் ரேங்கு தான். ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் அண்ட் எபோவ் இருந்தால் தான் ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்துருப்பேன். இது எழுபது சதவீதம். கிட்டத்தட்ட குரு, சனி, ராகு, கேது அந்த மேஜர் கோள்கள்லாம் ஓரளவு நல்லா தான் இருக்குது. பெரிய அளவுக்கு உங்களை கெடுக்காது. இந்த முக்கியமாக உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து நீங்கள் யாருன்னு உணர முடியாதபடி உங்களை குழப்பிக்கொண்டு ஒரு ஒரு என்னமோ ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்களே கலோக்கியலாக போதையில் இருக்கிற மாதிரி தன்னை உணராமல் நம்ம யார் என்ன செய்ய முடியும் என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியாமல் இருந்தவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க போது. இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஒரு புதிய மனிதன் உங்கள்கிட்டேருந்து வெளிப்படுவான். சூப்பராக இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி நாலு ஏழு கூடையவன் பதினொன்னுல இருக்கான். நல்ல வாய்ப்புகள், நல்ல சூழல், உங்க வித்தை திறமையை காட்டக்கூடிய சூழல், அதன் மூலம் பெரிய அளவுக்கு லாபம், நன்மைகளை, பேராசையான விஷயங்கள் கூட ஜஸ்ட் லைக் that நடக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. இது ஆக்சுவலாக ஃபஸ்ட் ரேங்க்ல போடணும், கொஞ்சோண்டு இடிக்கிறதால அந்த செகண்ட் ரேங்க் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் பூர்வ புண்ணியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். இது கொஞ்சம் சுமார் கண்டகச்சனியாக, ஆனால் பாவக ரீதியாக நல்லது. மனதிற்கு புது பிடித்த விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கறது, கண்டுபிடிக்கிறது, உங்களுக்கு ஒத்த ஆளுங்களை. இப்போ கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க நல்ல ஆட்களை, அங்கே என்ன ஏழில் சனி இருக்கிறப்ப கொஞ்சம் கூட குறைச்ச வித்தியாசமான ஆளுங்களை கல்யாணம் பண்ணுற மாதிரி வரும். அது என்ன சார் வித்தியாசமான ஆளுங்களை கல்யாணம் பண்ணுறது அப்படின்னாக்க, ஒன்று நார்மலான இது என்னன்னாக்கா ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒரு ரெண்டு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் அப்படி டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி பொதுவில் கல்யாணம் பண்ணுவாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாலு வயசு அந்த டிஃப்ரென்ஸு, மேக்ஸிமம் அஞ்சு வயசு இல்லை ரெண்டு வயசு இப்படி தான் பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா வித்தியாசமாக நடக்கும். இப்போ பொண்ணாக இருந்தாக்க ஈக்குவல் வயசு இல்லை கீழே உங்களை விட வயசு கம்மியான ஆளை கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகிறது, அந்த மாதிரி வரும். ஜென்ஸாக இருந்தால் ரொம்ப வயசு குறைச்சி குறைச்ச உள்ள பொண்ணை, இல்லாட்டி வயசு ஒன்று உங்களை விட கூட உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணுற மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதுதான் வித்தியாசமான. அப்புறம் புதிய வித்தியாசமான அப்படின்னாக்கா வேறு மொழி பேசுபவர்கள், வேறு ஜாதி அப்படி வச்சுக்கணும். வேறு ஜாதி, வேறு மொழி பேசுபவர்கள், வேறு நாட்டினர், இப்படிலாம் கூட அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு தான் இன்ஃபீரியராக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் அது மிகவும் யோகத்தை கொடுக்கும். மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் பதினொன்றில் உட்காந்துருக்கார், அந்த ஏழாம் இடத்ததிபதி. அதனால் வர்றவங்களால் உங்களுக்கு தான் கில்ட்டியாக இருக்கும். உங்களை விட வெயிட் பார்ட்டியாக தான் உங்களுக்கு உதவி செய்ய வருவாங்க. உங்கள் வித்தை திறமையால் நீங்கள் அதிக லாபம் பார்க்குற மாதிரி, அவங்களோட இணைவாலையும் லாபம் பார்க்குற மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்கும். என்ன ஏழில் இருக்கிறது கண்டகச்சனிம்பாங்க. இப்போ எதிர்பாராம தான் நடக்கும். ஏதாவது ஒரு சின்ன கூடவே பாதகமும் வரும். அதனால தான் இந்த செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். இப்போ உஜால் குஜால் ஆண்டுன்னு சொல்லியிருக்கேன். கூடவே எதில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா வித்தையும் பாதகமும் போட்டி போடக்கூடிய ஆண்டாவும் இருக்குது. உஜால் குஜாலா நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க, வித்தையை காட்டுவீங்க, கூடவே பாதகமும் அதுலேருந்து நீங்கள் கற்றுக்குவீங்க. ஆக ஜஸ்ட் லைக் that கிடைக்காது.
ஈஸியாக கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியும் வருது. குரு பகவான் அப்படி சூப்பராக கொடுக்குறார். ஜஸ்ட் லைக் that பெரிய கஷ்டப்படாமையே பேராசையான விஷயங்கள் கூட நடக்கிறது, பெரிய லாபம் கிடைக்கிறது. அதனால தான் உஜாலா உற்சாகமாக இருக்கிறது, அதை ஜாலியாக அனுபவிக்கிறது குஜால் அப்படிங்கிற அதனால தான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்டாக சிறப்பாக இருந்தாலும் பாதகமும் போட்டி போடும், வித்தையும் பாதகமும் போட்டி போடும். நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு உங்கள் வித்தையை காட்டி அந்த பாதகத்தெல்லாம் ஒழிச்சு முடிச்சு கட்டிடுவீங்க, சூப்பராக இருக்கும். இருந்தாலும் செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன்னா ஈஸியாக கிடைக்காது, போராட்டத்தோடு தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மாதங்கள் ஒரு மே மாதம் வரைக்கும் இரண்டு ஆறுக்கு அப்புறம் தான் இந்த குரு பகவான் பதினோராம் இடம் வரார். அதிலிருந்து தான் மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஆரம்ப ஐந்து மாதங்கள் மற்றவங்க சூழலை ஸ்டடி பண்ணுவது, சூழலை புரிஞ்சிக்கிறது, எப்படி நம்ம பிஹேவ் பண்ணலாம், நம்மளுக்கு எது ஒர்க் அவுட் ஆகும், எது நல்லது, யாரை தேர்ந்தெடுக்கலாம், யாரை பார்ட்னராக வச்சுக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு அது பயன்படும். அது நீங்கள் ஸ்டடி பண்ணலாம். பட் கல்யாணம் பண்ணுறது இல்லை பார்ட்னர்ஷிப்பு, பிஸ்னஸ் பார்ட்னராக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஒத்துக்கணும். அது வரைக்கும் வாக்கு கொடுக்கறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா அது பாதகமாக போயிடும். தப்பான ஆளை சூஸ் பண்ணிக்கிட்டு முன்ன பின்ன தெரியாமல் வித்தியாசமான ஆட்களை கல்யாணம் பண்ணுறது, வித்தியாசமான ஆட்களை பார்ட்னராக பிஸ்னஸ் பார்ட்னராக எடுத்துக்கிறதுங்கிறதெல்லாம் இருக்கிறதால ஜாக்கிரதை. அந்த கடக குரு உச்ச குருவாக வர்றப்ப சூப்பராக இருக்கும். உங்களை விட வெயிட்டு பார்ட்டியாக வருவாங்க. உங்கள் வித்தை திறமையை முழுமையாக புரிந்து கொண்டு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஆட்களாக வரக்கூடியதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அண்ட் ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கிற சும்மா அதிரடி வெற்றிகள் வரும். அவரும் வித்தியாசமான முயற்சிகள், வித்தியாசமான நியூ டெக்னாலஜி, என்னென்ன புரிஞ்சிக்க முடியாத பல விஷயங்களை செய்து வெற்றி அடையக்கூடிய தன்மையை கொடுப்பார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பைத்தியம் பிடிக்காது, இல்லாட்டி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா பன்னிரெண்டில் கேது இருக்குது. தூக்கம் இல்லைன்னா என்ன ஆகும்? பெரிய பெரிய அந்த மனோ மனோ வியாதி, மனநலம் மருத்துவர்கள் அவங்கெல்லாம் சொல்கிறது என்ன அப்படின்னா, நல்ல ஒருத்தவனை தூங்க விட்டுட்டா போதும், அமைதியாக ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு மேலே அவர் தூங்கினாலே ஒரு தெளிவு வந்துடும் அப்படிம்பாங்க. ஒரு சாஃப்ட் ஆகிடுவாங்க. அந்த தூக்கம் வராமல் கஷ்டப்படுற மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டில் கேது இருக்கிறப்ப நீங்கள் செய்கிறீங்கன்னு நினச்சிக்கிட்டா தான் பிரச்சனை. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி நினைக்க மாட்டீங்க. எல்லாம் அவன் அருள், அதுக்கேற்ற சூழலை கொடுக்குறாரு, அதுக்கேற்ற ஆட்களை கொடுக்குறாரு, அதற்கேற்றபடி பணத்தை கொடுக்குறார், அதற்கேற்றபடி எல்லாம் என் வழியாக நடக்குது. But I am not fully responsible, நான் முழுமையாக நான் தான் செய்கிறேன்னு கிடையாது அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வந்துடும். அதனால தான் Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு Monthly Predictions கொடுக்குறப்ப கூட மெடிடேட் பண்ணுங்க மெடிடேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். அப்போ தான் சமநிலையில் இருக்க முடியும். இந்த ஈகோ தான், இந்த ஆணவம் அகங்காரம் தான் பெரிய பிரச்சனை. அதனால தான் பிரச்சனைகள் வருது.
துன்பங்கள் வருது. ஜஸ்ட்டுன்னு ஐடியா பண்ணிட்டு ஒத்து வர்றவங்கள சேர்த்துக்கிறது, ஒத்து வராதவங்கள்ட்டேருந்து விலகி கொள்வது, முடிந்தால் விலக்குவது அல்லது விலகி கொள்வது. அப்படி இருந்துட்டாலே இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும் கன்னி லக்னத்துக்கு. பொதுவாக கன்னி லக்னம் அப்படின்னாக்கா அது உபய லக்னம், உபய ராசி. உபயத்துக்கு பாதகம் யாரு அப்படின்னா பார்ட்னர் தான், சூழல் தான். ஆக பார்ட்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆண்டாவும் இருக்கிறதால நல்ல பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும். மனதிற்கு பிடித்த ஆட்களை கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், மனதிற்கு உள்ள உங்களுக்கு உங்கள் உணர்வுகளுக்கு ஒத்து வரக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதான் இப்போ கொஞ்சம் சேஃப்டி ப்ளே. உங்கள் பிறப்பு ஜாதகம் வெயிட் இருக்குல்ல, இது கோச்சார ரீதியான பலன்கள் தான், இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். உங்கள் பிறப்பு ஜாதக வெயிட்டை பொறுத்து தான் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அதனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை வச்சுட்டு கொஞ்சம் பொருத்தம் பார்த்துக்கிட்டு, கல்யாணத்துக்குன்னாலும் சரி பிஸ்னஸ் பார்ட்னர்னாலும் ஒரு பொருத்தம் பார்த்துட்டு பார்ட்னர்ஷிப்பை தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா அது நீடித்து இருக்கும், பெரிய அளவுக்கு லாபம். உங்களை விட திறமையான ஆட்கள், நேர்மையான ஆட்கள் அப்படி வருவாங்க. நீங்கள் கூட கொஞ்சம் நேர்மை கிடையாதுன்னு சொல்லணும். அணி அதுக்காக அநியாயம் பிடிச்ச ஆட்கள் ஏமாற்றுக்காரர்கள்னு சொல்கிறது இல்லை. தனக்கு பிரச்சனைனா தான் கொஞ்சம் சுயநலமாக செயல்படக்கூடிய தன்மை அந்த புதனுக்கு இருக்கும். புதன் புத்திசாலி, சுயநலமாக தனக்கு என்ன, அது பெரிய பொதுவான நியாயத்தை பார்க்கறத விட முதல்ல நம்மளை பார்த்துக்குவோம், நம்மளை காப்பாற்றிக்குவோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம். அதுக்காக தன்னை காப்பாற்றிக்கொள்ள தான் ஏதாவது செய்வாங்களே ஒழிய மற்றவங்களை கெடுக்கிறதுக்குன்னு அந்த மாதிரி அநியாயம் செய்ய மாட்டாங்க. பட் நியாயமான ஆட்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு புதன் புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ்னாலும் நெகட்டிவ் என்ன அப்படின்னாக்க பயம். அதனால் பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப்பு உடனே எடுத்துக்க கூடாது, கொஞ்சம் பழகி பார்த்து தான் அப்புறம் அப்புறம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு இன்க்ரீஸ் ஆகணும். இப்போ க கல்யாணம்னாக்கா ஒரு ஒரு மூணு மாதம் குறைஞ்சபட்சம் இவ தான் இவன் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்களோட பழகி பார்க்கணும். அது ஒத்து வருதா நைன்டி டேஸ்க்கு மேலே முடிவு எடுக்கணும். ஆனால் நிச்சயம் பண்ணிட்டு பழகணும். நிச்சயம் பண்ணிட்டு பழகலை அப்படின்னாக்கா நடிப்பீங்க ரெண்டு பேரும், அது வம்பு. அதே போல தான் பிஸ்னஸ் பார்ட்னரும் எடுத்த உடனே ஃபுல்லாக அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் எல்லாம் கொடுத்து இப்படி இப்படி அப்படி இப்படின்லாம் சொல்ல வேணாம். அவர் நடந்துக்கிறத பொறுத்து ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்கள பார்க்கறது பார்ட்னராக. இப்போ நீங்கள் எதுக்கு இந்த வேலை செய்யுங்க, இந்த மினிமம் கேரண்டி மாதிரி அந்த அந்த இதை கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஒரு த்ரீ மந்த்ஸ் அண்டு அவங்க ஏ அவங்க செய்யக்கூடிய அந்த அவங்களுடைய இந்த பர்ஃபார்மன்ஸ் படி நம்மள்கிட்ட இணக்கமாக இருக்கிறது பொறுத்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவங்கள வளர்த்திக்கணும் ஒரு பார்ட்னராக. அப்படி இந்த இந்த ஆண்டு நல்ல ஆட்களை தேர்ந்தெடுத்து அது நீடித்த பலன்களை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதிரடி வெற்றிகள், புதிய டெக்னாலஜி, புதிய இதை செய்யறதுக்கு ராகுவும் இருக்கிறார். மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்க ஃபஸ்ட் ரேங்க்னே சொல்லிடலாங்க.
இருந்தாலும் பாதகமும் கூட வந்துட்டு இருக்குமே அப்படிங்கிறதால தான் உங்களுக்கு செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். ஏன்னா நாலாம் இடத்தில் கிட்டத்தட்ட நாலு கோள்கள் உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் சுக்கிரன் தர்ம கர்மாதிபதிகள், லக்னாதிபதி ஒன்று பத்து கூடைய புதன், இரண்டு ஒன்பது கூடைய சூ சுக்கிரன், ரெண்டு பேருமே அங்கே இணைந்து இருக்கிறது. கூடவே சூரியன் இருப்பது, இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. வெளிநாடு யோகம், வெளிநாட்டுக்கு போகிறது, ஆனால் பிஸியாக தான் இருப்பீங்க, சும்மா ஜாலியாக இருக்க முடியாது, தூக்கம் வராதுன்ட்டுனே. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் ட்ராவல்லையே தூங்கிட்டு போவீங்க, ரெஸ்ட் எடுத்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இல்லாட்டி வம்பு. பிஸியாக இருக்கக்கூடிய ஆண்டு. கூடவே நாலாம் இடத்தில் உங்கள் ராசி லக்னத்துக்கு ஆகாதவனான செவ்வாயும் இருக்கிறதால உடம்பு கொஞ்சம் கவனம் கவனம் வச்சுக்கணும். சொத்துக்கள் ரீதியாக சொந்த பந்தங்கள் ரீதியாகவும் ஒரு இணக்கத்தை மெயின்டைன் பண்ணிக்கணும். டோட்டலாக முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வழியாக அந்த சிறு துரும்பும் பல்குத்த உதவுங்கிற மாதிரி பின்னாடி அவங்க உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஏழாம் இடத்ததிபதி உச்சம் அண்டு பதினோராம் இடத்ததிபதி உச்சத்தோடு இந்த ஆண்டு ஆரம்பிக்கிறதால எக்ஸலண்ட்டாக அபரிமிதமான லாபம் மற்றவர்கள் சூழல் வழியாக சந்திப்பீங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்கே கொடுக்கணும். இருந்தாலும் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கி அந்த குரு பகவான் உச்சமாகிறதால தான் செகண்ட் ரேங்க்ல போட்டிருக்கேன். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு புத்தாண்டு ஆசிர்வாதத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.